Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. எப்போவுமே ஒரே மாதிரி பிட்டு இடியப்பம்னு ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நாம் செய்யும் போது வீட்டில் இருக்கவங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே சமயம் அவங்களுக்கும் போர் அடிக்காது. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த பரோட்டா ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பரோட்டா செய்கிறதுக்காக ஒரு பவுலில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 350 கிராம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை இப்போ நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இதை மொத்தமாக சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது நாம் எந்த அளவுக்கு இதை பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற பரோட்டாவுமே சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான பதத்துக்கே நமக்கு வந்திருக்கு. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இதுக்கான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கு எடுத்து 4 விசில் வேக வச்சு இந்த மாதிரி தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பாதி கேரட் எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதோட கொஞ்சமாக லீக்ஸ் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் கூட இதுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் இது கூட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே நான் காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த பரோட்டாக்கான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு ஒரு பேனை சூடாக்கி இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. எண்ணெய் சூடாகியதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கொள்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரும்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. எப்போவுமே நம்ம ஸ்டஃபிங்க்கு கிழங்கு வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் சேர்க்காம இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து பாருங்க. இதோட கலர் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இது ரொம்பவே கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் வதக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ இந்த வெங்காயம் எல்லாமே வதங்கி வர இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் அண்ட் கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி விட்டுக்கொள்ளலாம். கூடவே நம்ம வேக வச்சு எடுத்த கிழங்கை நல்லாவே மேஷ் பண்ணி விட்டு இதோட சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ்ட் ஆகிற வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கொள்ளலாம்.
இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் அப்புறம் லீக்ஸ் இது ரெண்டையும் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். ஏற்கனவே நம்ம கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்ததால் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஃபைனலாக இப்போ இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். பட்டர் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், நாம் செய்ய போகிற ரொட்டிக்கான ஸ்டஃபிங் சூப்பராகவே ரெடியாகிருக்கு. இப்போ இந்த ஸ்டஃபிங் நல்லா ஆறினதுக்கு அப்புறமா நாம் இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகள் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது மாதிரி எல்லா உருண்டைகளையுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச மாவுல இருந்து ரொட்டியை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். மாவு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதிலிருந்து சம அளவுகளில் உருண்டைகள் பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இதில் உருண்டைகள் பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் எந்த வித வெடிப்புகளும் இல்லாமல் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு மடித்து உருண்டைகளாக ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மொத்தமாக நான் இந்த மாவில் இருந்து 6 உருண்டைகள் ஷேப் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா மாவை கொஞ்சமாக டஸ்ட் பண்ணி நாம் செஞ்சு வச்சுருக்க உருண்டைகளை இந்த மாதிரி கையால் விரித்து விட்டுக்கொள்ளுங்க. அதாவது இந்த மாவை நடுவில் அதிகமாக தின்னாக தேய்ச்சி விட்டுடாதீங்க. அகைன் நம்ம இதை திரும்ப ரோல் பண்ணும்போது நாம் சேர்த்த ஸ்டஃபிங் வெளியில் வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப தின்னாக இல்லாமலும் மொத்தமாக இல்லாமலும் உங்கள் கையால் நல்லாவே தேய்ச்சி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் நாம் செஞ்சு வச்சுருக்க ஃபில்லிங்ஸை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அதாவது இந்த ஃபில்லிங்ஸ் ரொம்ப பெருசாக இல்லாமலும் குட்டியாக இல்லாமலும் இந்த மாவால் சுற்றி கவர் பண்ணுற அளவுக்கு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த ஓரங்களை இது மாதிரி மடித்து மடித்து ஒன்று சேர்த்து இதை உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நாம் இதை உருட்டும் போது எந்த வெடிப்புகளும் இல்லாமல் உங்கள் உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி நல்லாவே உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்களும் எல்லா உருண்டைகளையும் செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா மாவால் இது மாதிரி ரெண்டு சைடுமே டஸ்ட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா உங்கள் கையால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் சேர்த்த ஸ்டஃபிங் எல்லாமே ஈவனாக எல்லா இடமுமே ஸ்ப்ரெட் ஆகி வரும். இதுக்கப்புறமா நம்ம நார்மலாக ரோல் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ஸ்டஃபிங் நல்லா ஈவனாகவே ஸ்ப்ரெட் ஆகணும், அந்த அளவுக்கு ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இது மாதிரி எல்லா பரோட்டாவையும் செஞ்சதுக்கு அப்புறமா இதை சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு தவா எடுத்துக்கொள்ளுங்க. தவா சூடாகியதும் இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நாம் செஞ்சு வச்சிருக்க பரோட்டாவை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக இதை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஏன்னா சீக்கிரமாகவே இது கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பரோட்டாவை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 30 செகண்ட்ஸுக்கு அப்புறமா இதை அடுத்த சைடு மாற்றி விட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே சிவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை வெளியெடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பரோட்டாவையும் சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க.
அவ்வளவுதான், நம்மளுடைய உருளைக்கிழங்கு பரோட்டா ரொம்பவே சூப்பராகவே பர்ஃபெக்டாகவே ரெடியாகி இருக்கு. எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்து பாருங்க. வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. ஸோ நீங்களுமே இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில் ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்ன போல முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இன்னும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.